எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் கருவூரார் சித்தர் அருளிய முருகனுடைய அருள் பெறக்கூடிய மந்திரத்தை பற்றி நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். முருகனுடைய அருள் வந்து எனக்கு நிறைய பேர் கிடைக்கல நினச்சி ரொம்ப பேர் ஃபீல் பண்ணுவீங்க. முருகனுடைய அருள் எந்தெந்த ராசிக்கு கிடைக்குன்னா, மேசம், விருச்சகம் இந்த ராசிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி மகரம், கும்பம் இந்த ராசினருக்கும் பரிபூர்ணமாக வந்து பார்த்திங்கனாக்கா முருகனுடைய அருள் கிடைக்கும். இந்த அருள் கிடைக்கணும், நம்மளுடைய முருகனுடைய அருள் கிடைக்கணும், அதுக்கு என்னென்ன மந்திரம் செபிக்கலாம், கரூர் ச கருவூரார் சித்தர் வந்து என்ன மந்திரம் செபிக்க சொல்கிறாருங்கிறத நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு சஷ்டி நாளாக பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க, இல்லைன்னா ஒரு பௌர்ணமி நாளை பார்த்து தேர்ந்தெடுத்துக்குங்க. உங்களுக்கு செபிக்க வேண்டிய மந்திரம் வந்து பார்த்திங்கனாக்கா கருவூரார் நூலகம் இல்லைன்னா கருவூரா மா மந்திர திருட்டுன்னு சொல்லிட்டு ஒரு புக்ஸ் இருக்குது. அதை வந்து நீங்கள் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். அதில் சில எந்திர முறைகள்லாம் இருக்குது. அந்த எந்திரத்தை நீங்கள் நல்லா அழகாக வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிட்டு, இல்லை எனக்கு மந்திரமாக எந்திரம் வரைய தெரியாது சார், நான் வந்து கருவூரார் மந்திரம் மட்டும் செபிச்சா, அந்த முருகனுடைய மந்திரம் மட்டும் செபிச்சா முருகனுடைய அருள் கிடைக்குன்னா அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் செபிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய மந்திரம் என்ன மந்திரம் செபிக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓம் சரவணபவா சூரனை காத்த சுப்பிரமணியா நேரா என் முன் பாவா எதிரிவிடும் ஏவல் பில்லி சூனியங்கள் அனைத்தையும் விலக்கி கட்டி பாலகனை காப்பா பன்னிரெண்டு விழி சரவணபவா ஐயங்கிளியும் சவும் சுவாகாங்கிற மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருவூரார் சித்தர் முடிஞ்சது வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை நீங்கள் செபிச்சுன்னா உங்களுடைய எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே நீங்கிவிடும் என்று பார்த்தீங்கன்னாக்கா யார் சொல்கிறாருனாக்கா சித்தர் வந்து கருவூரார் சித்தர் வந்து சொல்கிறாரு. இந்த மந்திரத்தை நீங்கள் செபிச்சாலே போதும், உங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதிக எல்லாமே தீர்ந்துவிடும். அதே மாதிரி முருகன் கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயிலில் இருக்கிற முருகனை பார்த்து நீங்கள் இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் என்று கருவூரார் சித்தர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த முறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.